வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, உலகத்திலேயே மிகப்பெரிய கடன்கார நாடு எதுன்னு உங்களுக்கு தெரியுமா? அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு கடன் வாங்கி வச்சுருக்க ஒரு நாடு யாருன்னு பார்த்தீங்கன்னா, அதிர்ச்சி ஆகாதீங்க, அமெரிக்கா. அமெரிக்காவோட கடன் தொகை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து ட்ரில்லியன் அமெரிக்க டாலரோட கடனில் அவங்க இருக்காங்க. இது வந்து எந்த நாட்டை விடவும் இவங்களுடைய கடன் வந்து ரொம்ப அதிகம். இருந்தாலும் இவங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பொருளாதார நாடு, அதுலேயும் நம்பர் ஒன் இவங்க தான். சரி, ஓகே, இவங்களோட டீட்டெயில்ஸ் வந்து நம்ம ஒன்று ஒன்றா நம்ம போயிட்டு போய் பார்ப்போம். எதுக்காக நான் இந்த இந்த டீட்டெயில் இப்போ நான் எடுக்கிறேன்னா, ஏன் வந்து ட்ரம்ப் வந்து திடீர்னு டேரிஃப் டேரிஃப்னு ஆரம்பிச்சிட்டாருன்னா, கஜானாவில் வந்து காசை சேர்க்கணும். அமெரிக்க கஜானாவில் வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு செழிப்பான பணம் இது இல்லை, டெபிசிட் அவங்களுக்கு வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அதனால வந்து அமெரிக்காவோட கஜானாவை சேர்க்கணுங்கிறதுக்காக தான் எல்லாத்துலேயும் வரியை போட்டு தாக்கிட்டு இருக்காப்புல. ஓகே ஓகே மக்களே, நாம் வந்து அவங்களுடைய ஆண்டு பட்ஜெட்டை நம்ம பார்ப்போம். அமெரிக்கா செலவழிக்கிறது வந்து ஒரு ஆண்டு பட்ஜெட் வந்து பார்த்திங்கன்னா six point four trillion dollar. இதுதான் வந்து அவங்களுடைய ஒரு வருட பட்ஜெட்டு, ஆண்டு பட்ஜெட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிக்ஸ் பாயிண்ட் ஃபோர் ட்ரில்லியன் வந்து இந்திய ரூபாயில் வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு லட்சம் கோடி அளவுக்கான பட்ஜெட்டு தான் அவங்களுடைய உலகிலுடைய மிகப்பெரிய பட்ஜெட்டு, அமெரிக்காவுடைய பட்ஜெட்டு. இதில் வந்து வருமானம்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் நைன் ட்ரில்லியன். எதுலன்னா சிக்ஸ் பாயிண்ட் ஃபோர் ட்ரில்லியன் பட்ஜெட்டில் அமெரிக்க அரசினுடைய வருமானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் நைன் ட்ரில்லியன் தான் வந்து அவங்களுடைய வருமானம். பாக்கி இந்த டெபிசிட்டு மிச்சம் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு ட்ரில்லியன் வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் ட்ரில்லியன் வந்து பற்றாக்குறை இருக்குது. ஸோ இந்த டெபிசிட் வந்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் ட்ரில்லியன் வந்து விவசாயம், வியாபாரம் இதில் வந்து வரக்கூடிய இந்த தொகை. அதுக்கடுத்து வந்து மொத்த தேசிய கடன் நான் முப்பத்தஞ்சு ட்ரில்லியன் சொல்லியிருந்தேன், அவங்களுக்கு முப்பத்தி அஞ்சு புள்ளி ஏழு ட்ரில்லியன் அளவுக்கான கடன். அதாவது இந்தியாவினுடைய நம்ம ரூபாயில் பார்த்தோம் அப்படின்னா சுமார் ரெண்டு புள்ளி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது லட்சம் கோடி அவங்களுடைய கடன், அமெரிக்காவோட கடன். உலகிலேயே மிகப்பெரிய ஒரு கடனாளி நாடு. சரி, ஓகே, இவங்களுடைய இந்த ஆண்டு budget six point five trillion அமெரிக்க டாலரில் எது எதுக்கு செலவு பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சோசியல் செக்யூரிட்டிக்கு ஒன் பாயிண்ட் ஃபோர் ட்ரில்லியன் டாலரும், மெடி மெடிக்கல் கேருக்கு வந்து ஒன் ஒரு ட்ரில்லியன் டாலரும், மிலிட்ரி பாதுகாப்புக்கு கிட்டத்தட்ட எண்ணூற்றி ஐம்பத்தி மன்னிக்கணும் எண்ணூற்றி எண்பத்தஞ்சு பில்லியன் டாலரும் வந்து யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடனுக்கு வட்டி, அமெரிக்காவும் கடனுக்கு வட்டி கட்டுறாங்க. எவ்வளவு? ஒரு ட்ரில்லியன் டாலர் வந்து வட்டி கட்டுறாங்க. மீதம் வந்து கல்விக்கு one point five trillion dollar செலவு பண்ணுறாங்க. சரி, ஓகே, இவ்வளோ பெரிய நாட்டில் எண்ணற்ற போர், எங்கே போனாலும் எந்த ஒரு அதிபர் வந்தாலுமே ஏதாவது ஒன்றாறு இரண்டு போரில் ஈடுபடுவாங்க. அதுக்கு பல ட்ரில்லியன் டாலர் வந்து செலவு பண்ணுவாங்க.
நிறையா அவங்க ஆப்கானிஸ்தான் போராக இருக்கட்டும், ஈராக்கில் நடந்த போராக இருக்கட்டும், வியட்நாமில் ஆரம்பத்தில் நடந்த போராக இருக்கட்டும், அமெரிக்கானால எந்த நாட்டின் மீதாவது போர் தொடுப்பாங்க. ஜப்பானில் போயிட்டு ஹிரோஷிமா நாகசாகியில் குண்டு போட்டதாக இருக்கட்டும், தற்சமயத்துக்கு ரஷ்யா யுக்ரைன் வாராக இருக்கட்டும், யுக்ரைன் வாருக்கு மிகப்பெரிய அளவில் வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுமாதிரி Israel Gaza, Israel Iran, America Iran இது போன்ற இந்த வாருக்கு மிக கடுமையாக ஃபண்டிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் இவங்களுக்கு வந்து பட் இந்த வந்து டாலர் பற்றாக்குறை வந்து ஏற்பட்டிருக்கு. இதை வந்து சரி பண்ணுறது தான் ட்ரம்ப் வந்து America make America great again அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேலைகளில் வந்து அவர் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கார் மக்களே. நாம் வந்து இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அமெரிக்காவில் வந்து இந்த சமூக நீதி, அது மட்டும் இல்லாமல் அந்த எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கிறது. இது ஏதோ நான் டிஎம்கேக்காரன் நினச்சிடாதீங்க. இந்த மாதிரியான ஒரு வெல்ஃபேர் ஸ்கீம் வந்து இந்த அமெரிக்காவில் கிடையாது. அதனால வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது சதவீத மக்கள் வந்து மிகப்பெரிய அளவில் பெரிய பணக்காரர்களாக இருப்பாங்க. ஒரு முப்பது சதவீத மக்கள் அப்பர் மிடில் கிளாஸில் இருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி பர்சன்ட் பீப்புள் வந்து ஆன் the street இருக்காங்க, ரோட்டில் நிற்கிறாங்க. இந்த அளவுக்கான ஒரு மோசமான ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஜனநாயக நாடு தான் அமெரிக்கா. மிகப்பெரிய ஜனநாயகம்னா உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயகம் வந்து India, one point three billion மக்கள் தொகை கொண்ட ஜனநாயக நாடு. அதை நம்ம மறந்துடக்கூடாது. இந்த அமெரிக்காவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வீடுகள் இல்லாமல் இன்னமும் இந்த ஓவர் பிரிட்ஜில், மேம்பாலங்களுக்கு கீழே, காட்டுக்குள்ளே காட்டுக்குள்ளே டென்ட் போட்டு வாழக்கூடிய மக்கள், இது போன்ற சூழ்நிலைகள்லாம் அமெரிக்காவில் இருக்குது. ஆனால் அரசாங்கம் இவங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணாது. காரணம் என்னன்னா, அமெரிக்க அரசாங்கம் வந்து ஒரு முதலாளித்துவ நாடு. அவங்க வந்து அந்த மேல்தட்டு மக்களையே தான் அதிகமாக பார்ப்பாங்க. அந்த வெல்ஃபேர் ஸ்கீம்லாம் அதிகமாக அமெரிக்காவில் இல்லை. அதன் காரணமாக இந்த middle class, lower middle class people வந்து மிகப்பெரிய அளவில் சிரமத்துக்கு உள்ளாகியிருக்காங்க. இது வந்து ஒரு பெரிய நிபுணர் என்ன சொல்கிறாருன்னா, அமெரிக்கா வந்து ஒரு சராசரி ஒரு மனிதர் வந்து ஆண்டுக்கு இருபத்தி ஐந்தாயிரம் டாலருக்கு கம்மியான சேலரி வாங்கக்கூடியவர்கள் அதிகமாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறார். அதாவது வந்து ஒரு மாதத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு டாலருக்கும் கம்மியான வருமானம் இருக்கக்கூடிய மக்கள் வந்து அதிகமாக வாழ்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து இந்த இதை சொல்கிறாரு. இதெல்லாம் உண்மை. நீங்கள் வந்து யூடியூப்பில் நிறையா சேனலில் நீங்கள் பார்த்துருக்கலாம். வீடுகள் இல்லாமல் மேம்பாலத்துக்கு கீழேயும் காட்டுக்குள்ளே வந்து டென்ட் போட்டுக்கிட்டோம் தங்கக்கூடிய மக்கள் வந்து அதிகமாக இருக்காங்க. ஸோ அதனால வந்து ட்ரம்ப் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இந்த மக்களுக்கு உதவி செய்யணும்னு கிடையாது, நிறையா போர்களில் இழந்த பணத்தை நாம் திருப்பி மீட்டெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த டேரிஃப் வாரில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறதாகவும் ஒரு பேச்சு இருக்குது மக்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.